காட்டத்தான் செய்கிறது. முதன் முதலில் நான் படம் ஆரம்பிக்கும் பொழுது யார் என்ற திகில் படத்தை தான் ஆரம்பித்தேன். தம்பி மூர்த்தியும் தொண்ணூத்தி ஒன்பது அறுபத்தாறு அப்படிப்பட்ட ஒரு படத்தை தான் எடுத்திருக்கிறார். அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு படம் எடுத்து திரையிடுவதற்கு முன்பேயே அடுத்த படத்திற்கும் அடித்தளம் அமைத்து அதை படப்பிடித்து நடத்தியிருக்கிறார் என்றால் உண்மையிலேயே இந்த படம் அங்கிங்கெனாதபடி எங்கும் வெற்றியை ஈட்டித் தரும். இந்த படத்துடைய பாடல்கள் முன்னோட்டலும் சினிமாவுக்கு ஒரு புதிய அடித்தளத்தை உருவாக்கி தரும். அஷ்டவதானியாக அவர் அவதரித்திருக்கிறார். அப்படிப்பட்ட தம்பி மூர்த்தி எல்லா நிலையிலும் ஏற்றம் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும், வையகம் தழைக்க வாழ வேண்டும். அவருடைய துணை திருமதி மூர்த்தி அவர்கள் இன்றைய பிறந்த நாள் அது என்றும் நல்ல நாளாக அமைந்திடும். தேகபலம் ஆதிபலம் கொண்டு பல்லாயிரம் பிறை கண்டு தம்பதிகள் வாழ வாழ வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வள்ளுவன் குறளை ஆரம்பிக்கிற பொழுது அகர என்று ஆரம்பித்தான், முடிவிலே உலகு என்று வைத்தான். என்று எல்லோர் உள்ளத்தையும் அன்பால் கவர்ந்த மூர்த்தி அவர்கள் அகர என்று முதல் படத்தை எடுத்திருக்கிறார்கள் என்றால் அது உலக அளவிலே இன்றைக்கு எவ்வாறு வார்னர் பிரதர்ஸ் நெட்ஃபிளிக்ஸ் தன்னை கொடுத்து உலகத்திலேயே பெரிய படைப்பாளியாக மாறப்போகின்றதோ அதுபோல எனது அருமை நண்பர் மூர்த்தி மாறுவார் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. நெல்லை மாவட்டத்திலே ஒரு சொலவடை உண்டு, ஏறு பிடித்தவன் என்ன செய்வான், பானை பிடித்தவன் பாக்கியசாலி என்பார்கள். இந்த அரங்கிலே தன் மனைவியை மறவாது அவர் பிறந்த நாளிலே ஒரு அழகான கேக் வெட்டி அவர் என்றைக்கு நல்ல ஒரு காரியத்தை ஆரம்பித்தாரோ நிச்சயமாக இந்த உலகத்திலே சிறந்த தாயாக இருக்கின்ற அந்த பெண்மணியின் அதிர்ஷ்டத்தாலே அவர் மென்மேலும் பல பல படைப்புகளை படைத்து நமக்கெல்லாம் விருந்து தர இருக்கின்றார். இந்த தொண்ணூத்தி ஆறில் இருக்கிற ஒன்பது என்பது சாய்பாபாவின் நம்பர், அறுபத்தாறு என்பது முருகன் நம்பர், அறுபடை வீடு. ஆக சாய் முருகன் என்று சொல்லக்கூடிய இரு பெரும் தெய்வங்கள் இங்கு இணைந்து மூர்த்தி அவரை பார்த்து, ஐயோ பிள்ளையாரை பற்றி நீ பிள்ளையாரை கும்பிட்டா யாரையும் கும்பிட வேண்டாம்னு சொல்லுவாங்க. பிள்ளையாரை வைத்து அந்த பாட்டு மிக அழகாக அமைத்திருக்கிறார். ஆக மூர்த்தியின் வரலாறு இன்று திரைப்பட சேவை என்று தொடங்குகின்றது. அது நிச்சயமாக உலகெங்கும் மட்டுமல்லாமல் இன்றைக்கு சந்திரனுக்கு செல்லுகின்றமே, அந்த சந்திரனிலும் இவரது படம் ஒளிபரப்பாகும். அதை நாம் அந்த சந்திரனும் சூரியனும் பார்த்து மகிழ்வார்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நேரம் கருதி மிக சுருக்கமாகவே என்னுடைய கருத்தை சொல்லிடுறேன். ஒரு புதிய இயக்குனர் இத்தனை பணிகளை தன்மேல் ஏற்றுக்கொண்டு அதை செவ்வனே திறம்பட செய்வதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதை மூர்த்தி சார் கரெக்டாகவே பண்ணியிருக்காங்க. இயக்குநர்கள்லாம் குறிப்பிட்ட மாதிரி பாடல் எல்லா பாடல்களுமே வித்தியாசமாக வந்திருக்கு. இதில் ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னா, இதில் பணிபுரிந்த அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் ஒரு சிறப்பாக ஏவியெல்லாம் போட்டு கூப்பிட்டு அவங்கள பாராட்டி அவங்களுக்கு வந்து பண்ண விஷயம் வந்து ரொம்ப புதுசாக இருந்துச்சு. பெரும்பாலும் யாரும் புதுசாக வர்றவங்க பண்ண மாட்டாங்க. அதையெல்லாம் பண்ணாமல் அந்த உழைத்தவர்களை அதற்கான உரிய அங்கீகாரம் கொடுக்க வேண்டும். அதுவும் கொஞ்சம் கூட ஈகோ இல்லாமல் எனக்கு பின்னாடி இருந்து இவர் தான் செயல்பட்டார் அப்படின்னு ஒருத்தரை முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறதுக்கெல்லாம் ரொம்ப பெரிய மனசு வேணும். அது மூர்த்தி சார்ட்ட இருக்கு. வாழ்த்துக்கள் சார். ரொம்ப பார்த்த வரைக்கும் தனித்தனியாக நான் சொல்ல முடியாத காரணத்தினால் மொத்தமாக சொல்கிறேன், எல்லா தொழில்நுட்ப கலைஞர்களும் சிறப்பாக பணியாற்றி இருந்தீர்கள். ஒளிப்பதிவாகட்டும், எடிட்டிங்காகட்டும், மற்ற விஷயங்களாகட்டும், நடனமாகட்டும் எல்லாமே சிறப்பாக இருந்துச்சு. நடித்தவங்களும் ஒரு ஏதோ ஒரு புதுசாக நடிக்கிற மாதிரி ஒரு பயம் இல்லாமல் எல்லாமே ரொம்ப தெளிவாக தன்னுடைய பங்கை செலுத்தியிருந்தீங்க. ஒரே மேடையில் வந்து ஒரு படத்தினுடைய ஆடியோ லான்ச்சு, ட்ரெய்லர் ரிலீஸு, அதுக்கு பிறகு இன்னொரு படத்தினுடைய பூஜை அப்படிங்கிறதெல்லாம் தமிழ் சினிமாவுக்கு வந்து ரொம்ப அரிதான விஷயம். அதை நீங்கள் செயல்படுத்தி காட்டியிருக்கிறீர்கள். அடுத்து ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னா, அதில் ஒரு ஒரு பிறந்த நாள், இயக்குனரின் இயக்குனருக்கு பிறந்த நாள், அவருக்கும் ஒரு வாழ்த்து சொல்லிக்கிறேன். எல்லாருடைய எல்லாருடைய பங்களிப்பும் மிக சிறப்பாக இருந்தது. இந்த படம் நிச்சயமாக ஒரு வெற்றி அடையும். இதன் மூலமாக இன்னும் நிறைய பேருக்கு நீங்கள் லைஃப் கொடுப்பீங்க அப்படிங்கிறது எனக்கு நம்பிக்கை இருக்கு. வாழ்த்துக்கள். இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறதுக்கு காரணமாக இருந்த இயக்குனருக்கும் கிரியேட்டிவ் டைரக்டர் ரவி பார்கவன் அவர்களுக்கும் எனது நன்றி. வந்திருக்கிறவங்க அனைவருக்கும் வாழ்த்துக்களும். இந்த படம் வெற்றியடைய, மிகப்பெரிய வெற்றியடைய வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்னோட போர்ஷன் என்னவோ அதை மட்டும் தான் என்கிட்ட சொன்னாங்க. அப்போ அதுவே எனக்கு பிடிச்சிருந்தது. அதனால நான் இந்த படத்தை கண்டிப்பா பண்றேன் சார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் ஆனால் முழு கதை என்னன்னு கேட்கும்போது என்கிட்ட ஒரு ஒரு நாளைக்கு அவர் ஒரு ஒரு கதை சொல்லுவார். என்ன கேட்டா இன்னைக்கு இது இந்த இதை மாத்திட்டேன், இதை மாத்திட்டேன் அப்படின்னு புதுசு புதுசா சொல்லுவாரு. ஸோ இந்த படம் கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் நம்புறேன். தியேட்டர்ஸ்ல பாருங்க. Thank you so much.
எல்லோருக்கும் வணக்கம். இங்க வந்திருக்கிற press and media friends and இந்த ஸ்டேஜில் இருக்க திரைத்துறை சேர்ந்த பெரிய பெரிய பர்சன்ஸ், என்னோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்கும் என்னோட வணக்கம். இந்த நேரம் ஆஹ், இது என்னோட ஸ்பீச் மட்டும் இல்லை, இது என்னோட ட்ரீம் கம் ட்ரூ மொமெண்ட் கூட தான். நான் ஒரு சவுத் சைடில் இருக்கிற ஒரு சின்ன கிராமத்துலேருந்து வந்த ஒரு பையன். மணப்பாறை பக்கத்தில் கோட்டைக்காரன்பட்டி. என்னோட பேரு ரோஹிந்த். ஆம், என் ஊரை பொறுத்த வரைக்கும் சினிமானா ஒரு ஸ்க்ரீன் இல்லை, ஒரு ஸ்பாட்லைட் இல்லை, ஆனால் கனவு மட்டும் இருந்துச்சு. ஆம், ரொம்ப ஒரு மாதிரி thank you தேங்க்யூண்ணா. ஸோ கனவு மட்டும் இருந்துச்சு. ஆக்சுவலி பஸ் ஸ்டாண்டில் ஹீரோவோட ஃபேஸ் போஸ்டரில் பார்க்கும்போது நானும் எனக்காச்சும் அங்கே ஒரு நாள் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ இன்னைக்கு இந்த ஸ்டேஜில் உங்க முன்னாடி நிற்கிற நான் தான் அந்த பையன். ஸோ அதுக்கு சப்போர்ட் பண்ணவங்க எல்லாருக்கும் நன்றிகள். ஆம், எனக்கு தெரியும் இந்த இண்டஸ்ட்ரி வந்து அவ்வளோ ஈஸி இல்லைன்னு. ஆனால் கஷ்டம் இருந்தால் தானே வேல்யூ இருக்கும். ஸோ எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த அஹ், என்னோட ப்ரொடியூசரான திரு மூர்த்தி சார், உங்களுக்கு ரொம்ப பெரிய நன்றி சார். அண்டு ஏன்னா ஒரு புதுமுகத்தை நம்பி, ஒரு கனவை நம்பி ஆஹ், இந்த பையனுக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்திருக்கீங்க sir. Thank you so much sir. And இந்த படத்தோட கிரியேட்டிவ் டைரக்டரான Ravi sir, D O P Raja sir, editor Meenakshi Sundaram Anna, P R O Bhuvan Anna, and இந்த படத்தில் ஒர்க் பண்ண பிரியன் சார், ஸ்டான்லி அண்ணா, Harish brother, Silva brother and all the co artist and entire crew of ninety nine bar sixty six, உங்க எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். ஃபர்ஸ்டா என்னோட அப்பா, அம்மா, தங்கச்சி, உங்களுக்கு நான் மனமார்ந்த நன்றி நான் சொல்றேன். ஏன்னா நீங்க என்னோட சின்ன வயசுல கையை பிடிச்சி நடக்காம இருந்திருந்தா இன்னைக்கு இந்த ஸ்டேஜ் இருந்திருக்காது, இன்னைக்கு உங்க முன்னாடி நான் நின்று பேசிருக்கவும் முடியாது. இங்க இவ்வளவு தூரம் கான்ஃபிடண்டா பேசுறதுக்கான ரீசன் கண்டிப்பா அது நீங்க தான். Thank you so மச்மா. And செகண்டா என்னோட ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சக்சஸ்ல மட்டும் இல்ல, என்னோட ஃபெயிலியர்ஸ், என்னோட ஸ்ட்ரகிள்ஸ், என்னோட சைலன்ஸ், எல்லா இடத்துலயும் நீங்க கூட நின்றுருக்கீங்க. ஸோ நீங்க இல்லாம கண்டிப்பா நான் இல்லை. ஸோ அதுக்கும் உங்களுக்கு நன்றிகள். இங்க தமிழ் சினிமாவுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஆஹ் இது இண்டஸ்ட்ரி இல்லை, இது ஒரு சாமி. இந்த இடத்துல நிக்கிறதே ஒரு வந்து ஒரு ஹானர், இங்க இருக்கிறதே ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. கண்டிப்பா அதை நான் காப்பாத்துவேன். ஆஹ் உங்க முன்னாடி நான் சொல்றேன், கண்டிப்பா அதை காப்பாத்துவேன். ஆஹ் செகண்ட், லைக் கடைசியாக ஒரு விஷயம் மட்டும் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா ஒரு சின்ன பையன் சின்ன கிராமத்துல இருந்து பிறந்து இங்க சிட்டிக்கு வந்த கதை இல்லை இது. ஒரு கனவு, கஷ்டத்தை ஜெயிச்சு வந்து இங்க நிக்கிற கதை. ஸோ இதுதான் என்னோட ஆரம்பம். ஆஹ் உங்கள் அன்போட இந்த பையன் ரொம்ப தூரம் போகணும், அதுக்கு நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும். ஆஹ் என்னோட படம் தொண்ணூத்தி ஒன்பது பார் அறுபத்தி ஆறு தியேட்டர்ல ரிலீஸ் ஆகும்போது நீங்க எல்லாரும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. இங்க இருக்க எல்லா பேருமே ஜெயிக்கணும். அண்ட் முக்கியமா ஸ்ரீதர் அண்ணா, நான் அவங்க கூட நான் டான்ஸ் ஆட முடியல, பட் ஆனா கூடிய சீக்கிரத்தில் நெக்ஸ்ட் படத்துல அண்ணா கூட நான் டான்ஸ் ஆடுவேன். ஆஹ் அதுவும் நடக்கும். அண்ட் உங்க எல்லாருக்கும் நன்றிகள். கண்டிப்பா படத்தை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much.
Just two minutes. மேடையில் இருக்கிற எல்லா பெரியவர்களுக்கு வணக்கம் அண்ட் மீடியா பர்சன்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். Thank you so much. உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா இந்த படம் வந்து மக்கள்கிட்ட வந்து போய் சேர்றது ரொம்பவே கஷ்டம். ஸோ என்னோட ஆஹ், எப்படி சொல்றது, ஆஹ், ம- ரசிகர் மன்ற தலைவர் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க உதய் sir. So thank you so much. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஆஹ் ஏன்னா இந்த படம் ஆஹ் ஆரம்பிச்சதே வந்து நாங்க எப்படி இருந்ததுன்னா, சரி ஓகே ஏதோ ஒரு சின்ன பட்ஜெட்ல ஒரு படம் எடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனா சத்தியமா இந்த ஆடியோ லான்ச்சுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியுது இது சின்ன படம் கிடையாது, இது பெரிய படம்னு. தெரிஞ்சிருந்தா முன்னாடியே சார் கிட்ட கொஞ்சம் ரெமுனரேஷன் அதிகமா கூட கேட்டிருக்கலாம். ஏன்னா எத்தனையோ பேர் வந்து பேமெண்ட்ஸ்ல லாக் இருக்கும், இல்லைன்னா பேமெண்ட்ஸ் கொடுக்காம ஏமாத்துறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும் நம்ம இண்டஸ்ட்ரியில. எனக்கே கூட நடந்திருக்கு. பட் இந்த சார் எப்படி, நம்ம மூர்த்தி சார் எப்படின்னா, வாமா இங்க அப்படின்னு சொல்லி கடைசி நாள் ஷூட்டிங் முடியும் போது முழு அமௌண்ட்டை கிளியர் பண்ணி எனக்கு அனுப்புன ஒரு பெரிய ப்ரொடியூசர் இவங்க. சத்தியமா அதுக்காகவே ரொம்ப ரொம்ப நன்றி சார். ஏன்னா மனமார்ந்து நீ வந்து நல்லா நடிச்சிருக்கேம்மா, இந்தாம்மா உன்னோட ரெமுனரேஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அனுப்பியிருக்கீங்க. யாருமே இதை பண்ணல எனக்கு. So thank you so much for that. வெறும் ப்ரொடியூசர் மட்டும் இல்லை, ஒரு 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 நாள் நம்ம ஷூட்டிங்குக்கு போனோம்னா ஒரு பத்து வாட்டி கேட்பாங்க, சாப்பிட்டீங்களாமா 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 அப்படின்னு. ஸோ எனக்கு மட்டும் இல்லை, நான் கூட நடிக்கிற ஆர்டிஸ்ட் மட்டும் இல்லை, அசிஸ்டன்ஸா இருக்கட்டும், யாரா இருந்தாலுமே அவங்க எடுத்துக்கிற அந்த கேருக்காகவே இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி கண்டிப்பா நடக்கும் சார். இது உங்க நல்ல மனசுக்காகவே இந்த படம் வந்து சூப்பர் ஹிட் ஆகும். விஎஃப்எக்ஸா இருக்கட்டும், அதுக்கப்புறம் சிஜியா இருக்கட்டும், அண்ட் மெயின் இந்த படத்துல ஆஹ், புத்தரை பத்தி அவங்க சொல்லியிருக்கிற அந்த மைன்யூட்டான ஒரு விஷயம் கண்டிப்பா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புறேன். ஆஹ் இதுதான் அந்த படத்தோ இந்த நைன்டி நைன் சிக்ஸ்டி சிக்ஸ் அப்படிங்கிற படத்தோட வெற்றிக்கு அது ஒரு பெரிய பாகமா இருக்கும். ஸோ இதுல நான் வந்து பேயா நடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல நார்மலான பொண்ணு தான், அப்பப்போ கொஞ்சம் பேய் வரும்.
கோவம் வர்ற மாதிரி தான் அப்பப்போ பேய் வரும். ஸோ அது ரொம்ப நேச்சுரலா இருக்கும், யாருக்குமே அது நடிக்கிற மாதிரி தெரியாது. எப்படி நான் கோவப்பட்டா இருப்பேனோ அந்த மாதிரி தான் இருக்கும் இதுல. ஸோ அதை நல்லா சூப்பரா என்கரேஜ் பண்ணியிருக்காங்க நம்ம கேமராமேன் சார். அடிக்கடி நானும் என் கேமராமேன் சார் தான் சண்டை போட்டுட்டு இருப்போம். கேமராமேன் சார் காணோம் இப்போ. சரி ஓகே, எப்பவுமே எங்களுக்குள்ள ஏதாவது ஒரு சண்டை வந்துடும். இதர் காஸ்டியூம்காக சண்டை வந்துடும், இல்லைன்னா அவங்க வந்து ரெடி ரெடின்னு சொல்லி கூப்பிட வச்சு நிக்க வச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சண்டை, ஒரு டாம் அண்ட் ஜெரி மாதிரி தான் நாங்கள் போயிட்டு இருந்தோம். But sir, you have done a beautiful job sir. Songs எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஆசையா இருக்கு அந்த சாங்ஸ்ல நாங்க இல்லையே அப்படின்னு. எஸ்பெஷலி அந்த ஐஎன்ஆர் சாங் பார்க்கும்போதெல்லாம், கருப்பன் கருப்பன் சாங் பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப புல்லரிக்குது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவ்வளோ பிரம்மாண்டமா இந்த படம் இவ்வளோ அழகா வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. So I'm very happy for that. And எங்க ஹோல் க்ரூக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ். இப்போ கூட அவங்க வந்து பின்னாடி தான் இருக்காங்க. வாங்க சார் கொஞ்சம் முன்னாடி உட்காருங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. Especially Ravindran sir, Raja sir, Murthy sir, நம்ம பிஆர்ஓ எல்லாருக்கும் thank you, thank you so much. And special, I mean நான் மறந்து போயிட்டேன், Sridhar master, Sridhar master I'm sorry, நான் ஒர்க் பண்ண முடியல உங்க கூட, but I'm really a very big fan of your work also. Thank you so much. And yeah, எல்லாருக்குமே ரொம்ப நன்றி இவ்வளோ நேரம் நீங்க காத்திருந்ததுக்கு. அண்ட் இந்த படம் வந்து தியேட்டர்ல போய் பாருங்க, தியேட்டர்ல விசில் அடிங்க, உங்க ஆதங்கத்தை உங்க வந்து ஹாப்பினஸ் எல்லாமே தியேட்டர்ல காட்டுங்க. Thank you so much, love you all.
Thank you Rakshitha, thank you so much. ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள் உங்களுக்கு. அண்ட் நடிகர் விஜய் அவங்களுடைய நடனம் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நடிகர் விஜய்க்கு பிடித்த ஒரு நடன இயக்குனர் யாருன்னா அது ஸ்ரீதர்.
எல்லாருக்கும் வணக்கம். அஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஃபர்ஸ்ட் thanks சொல்லணும் அஹ் நம்ம எம்எஸ் சார், மூர்த்தி சாருக்கு, இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இப்படி ஒரு சாங்ஸ்லாம் பண்றதுக்கு. அஹ் ராஜா கேமராமேன், இவங்க ரெண்டு பேர் தான் எனக்கு பயங்கரமா பலமா அந்த சாங்ஸ் கொடுத்தாங்க. அஹ் விநாயகர் சாங் கொடுக்கும்போதே மூர்த்தி சார் சொன்னார், மாஸ்டர் இந்த பாட்டு வந்து பெரிய பாட்டு, நீங்க இதை பண்ணணும், இது பண்ணி பாருங்களேன் அப்படின்னு சொன்னாரு. இங்க மேடையில் உள்ள எல்லா லெஜண்டும், இப்போ உதய் சார் இருக்கட்டும், உதயகுமார் சார் இருக்கட்டும், நம்ம பேரரசு சார், அந்த அந்த பாட்டை சொல்லும் போது அவர் அவர் சொன்ன விஷயத்த அவர் ப்ரூவ் பண்ணிட்டாரு. Thank you sir. இங்க நம்ம உதயகுமார் சார்லாம் அவர்லாம் வந்து அவர் பண்ண படம் எப்படி ஒரு லெஜெண்டரி படம்லாம் ரஜினி சாருக்கெல்லாம் பண்ணிட்டு அவங்க ஒரு ரெண்டு வார்த்தை அந்த பாட்டை இதை பத்தி சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். ரொம்ப thank you sir. Perarasu sir ரொம்ப thanks. தலை தளபதி வச்சு உங்க பாட்டில் அந்த நேரத்துல உலுக்கிட்டீங்க சார். அதாவது சினிமா இண்டஸ்ட்ரி அந்த ரெண்டு அந்த படத்துலலாம் அப்படி இருந்தது. உங்களாம் ஒர்க் பண்ணணும்னு ரொம்ப ஆசையா இருக்கும் sir. So thank you sir. இவங்களாம் அந்த சாமி பாட்டை பார்த்து இப்படி பாராட்டும் போது எனக்கு ரொம்ப thanks சொல்லணும். என்னோட டான்சர்ஸ் டீமுக்கு நான் நன்றி சொல்லியிருக்கேன். பின்னாடி அந்த குட்டி பசங்களாம் அந்த விநாயகர் பாட்டுக்கு ஆடி இருக்காங்க. அதனால தான் அந்த குட்டி பசங்க கத்திக்கிட்டே இருக்குங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே தேங்க்யூடா, thank you செல்லம் ஏஆர்எஸ் ஸ்டுடியோவில்.
மூர்த்தி சார் அவர் சொல்லணும்னா அந்த கருப்பு சாமி சாங்ல சார் அவருக்கு ப்ரொடக்ஷன் அவ்வளோ டைரக்ஷனாக இருக்கட்டும், ப்ரொடக்ஷனாக கிரியேட்டிவ் டைரக்டர் எல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் அந்த ஃபுல் மேக்கப் போட்டு அந்த ஹார்ட் ஒர்க் பண்ணி அந்த டைமிங்ல சிங்க் பண்ணி அந்த சாங்கை நான் பண்ணும்போது அவரோட ஒர்க்குக்கு அதுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும் சார். அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸை உள்ள வச்சுக்கிட்டு அந்த அந்த சினிமாவை அப்படி நேசிச்சாதான் அந்த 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 கால்வலியோட அந்த பவர்ஃபுல்லா பண்ணாரு sir. Excellent sir, excellent. So இப்படி ஒரு அந்த ஒரு ஏன்னா அதோட இன்னொரு முக்கியமாக சொல்லணும், எப்ப பார்த்தாலும் கிஃப்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பார். இப்ப பாருங்க எங்களுக்கு ஒரு கொடுத்துருக்காரு. நான் ரொம்ப முருகர் பக்தி, எனக்கு முருகரோட அந்த டாலர் போட்டு கொடுத்துருக்காரு. அதுக்கு ஒரு பெரிய நன்றி sir. Thank you, thank you so much sir. எங்க கிட்ஸுக்கும் பார்த்தாலே எனக்கு ஒரு கிஃப்ட் கொடுப்பாரு. இங்கேயும் டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே முன்னேறணுன்றத ஒரு விஷயத்த வச்சிருக்காரு. Thank you sir. Trailer பார்த்தேன், ரக்ஷிதா அந்த டீம், அந்த காமெடி, எங்க ஷாம் எல்லாரும் எல்லாருமே பயங்கர வெயிட்டிங்ல இருக்கும். ஸோ இந்த தேட்டர்ல போய் நாங்கெல்லாம் பார்த்து நாங்கள் இந்த கிட்ஸ் எங்க டான்சர்ஸ் டீமோட போட்டு என்ஜாய் பண்ண போறோம். Thanks, thanks, thank you so much. Thank you, thank you.
Still Seenu அவர்கள், ஸ்டில் சீனு அவர்கள். தொடர்ந்து பி ஆர் ஓ புவன் அவர்கள்.